வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிரம்டனில் நடந்த விபத்து ஒன்று தொடர்பாக ஒரு தகவல் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இரவு வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதியதிலே மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்திருப்பதாக பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். கோஆபரேஷன் டிரைவ் மற்றும் கிரைசர் வீதி பகுதியிலேதான் இரவு பதினோரு மணிக்கு சற்று முன்னே இந்த விபத்து நடந்திருக்கின்றது என்று போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. ஆபத்தான காயங்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓட்டி மீட்கப்பட்டிருந்த போதிலும் கூட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவர் உயிரிழந்த நிலையிலே காணப்பட்டிருக்கின்றார். பீல் போலீசார் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பாதிக்கப்பட்டவர் குறித்த விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதோடு கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அதற்கென்றிருக்கின்ற பிரத்யேக வாட்ஸ்அப் குழு மற்றும் யூடியூப் தளத்திலும் இணைந்திருக்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கும் வரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.